ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனமானது மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்தை இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். ஜனங்கள் வழக்கத்தின்படியே தங்களுக்கு ஒருவனை விடுதலையாக்க வேண்டும் என்று சத்தமிட்டு கேட்டுக்கொள்ளத் தொடங்கினார்கள். பஸ்கா பண்டிகை தோறும் யூதர்களில் யாராவது சிறைச்சாலையில் இருக்கும் குற்றவாளி விடுதலை செய்யப்படுவது வழக்கம். இப்பொழுது இயேசுவை அவர்கள் விசாரித்து கொண்டிருக்கின்ற அந்த விசாரணை மன்றத்திலே சுற்றியிருந்த ஜனங்களெல்லாம் எங்களுக்கு இந்த பஸ்கா பண்டிகையை முன்னிட்டு ஒரு குற்றவாளியை விடுதலை பண்ண வேண்டும் என்று பிலாத்துவிடம் சத்தமிட்டு கேட்டார்கள். பிலாத்து, நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த இயேசு கிறிஸ்துவின் மேலும் நான் ஒரு குற்றமும் காணவில்லை. ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை நான் விடுதலை செய்யலாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னபோது அவர்கள் எல்லாரும் சத்தமாக ஒன்று கூடி, பிலாத்துவின் சத்தமோ ஒரு குரல், நான் இயேசுவை விடுதலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று அவர்கள் சொன்னபோது அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சத்தமாக சத்தமிட்டு சொன்னவர், பரபாஸ், பரபாஸ், பரபாஸ் என்று அவர்கள் மிகவும் சத்தமிட்டு சொல்ல, அது சிறைச்சாலையிலே இருந்த பரபாசின் காதுகளிலும் விழுந்தது. அவன் திகைத்தான். இந்த ஜனங்கள் நம்முடைய பெயரை ஏன் சொல்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று. அப்பொழுது பிலாத்து அவர்களை நோக்கி, பரபாசை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் நான் இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று அவன் ஜனங்களை கேட்டபோது ஜனங்கள் மிகவும் சத்தமாக, சிலுவையிலே அறை, சிலுவையிலே அறை, சிலுவையிலே அறை என்று சத்தமிட்டு ஜனங்கள் சொன்னார்கள். பிலாத்துவின் சத்தமோ ஒரு குரல், அது பரபாசுக்கு கேட்கவில்லை. ஆனால் ஜனங்களின் ஒட்டுமொத்த குரலோ சிறைச்சாலையிலிருந்து ஜனங்கள் கேட்டது. பரபாசை சிலுவையிலே அறை, பரபாசை சிலுவையிலே அறை என்று சொன்னது போல இருந்த உடனேயே பரபாஸ் சிறைச்சாலைக்குள் இருந்தவன் அலறிவிட்டான். இந்த ஜனங்கள் நம்மை ஏன் சிலுவையிலே அறையச் சொல்கிறார்கள் என்று கலங்கி போய்விட்டான். இப்படியாக இந்த ஜனங்களுடைய சத்தத்தினாலே இயேசு கலங்கவில்லை.
ஆனால் கொள்ளைக்காரன், கலகக்காரன், கொலைகாரனான பரபாஸ் தனக்குத்தான் சிலுவையிலே அறையச் சொல்லுகிறார்கள் என்று ஜனங்கள் சத்தமிட்டு சொல்லுகிறார்கள் என்று அறிந்து அவன் கலங்கினான். ஆகவே இன்றைக்கு இந்த சத்தமிடுவது, சத்தமிட்டு வேண்டிக் கொள்வது மற்றவர்களையும் அந்த உணர்வுகளை, எண்ணங்களை வித்தியாசமாக மாற்றச் செய்யும் என்பதை தான் இந்த செய்தி இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்துவோ தன்னை சிலுவையிலே அறையப் போவதை ஜனங்கள் சொல்லுவதை உணர்ந்திருக்கிறார்கள். இதே ஜனங்கள்தான் ஒரு வாரத்திற்கு முன்பாக அவரை கழுதை குட்டியிலே தூக்கி வைத்து அவருக்கு தாவீதின் குமாரனாகிய ஓசன்னா, வாழ்க வருக வாழ்க வருக என்று அவரை பவனி வந்தார்கள். அதே ஜனங்கள் 5 நாட்களிலே இயேசுவை சிலுவையிலே போடு, சிலுவையிலே போடு என்று சொன்னார்கள். ஆகவே இன்றைக்கு ஜனங்கள் ஒரு மனம் உள்ளவர்கள் அல்ல, இரு மனம் உள்ளவர்கள் என்பதை இன்றைக்கு அவர் ஜனங்கள் வெளிப்படுத்துகிறார்கள். ஆகவே தான் கர்த்தர் சொன்னார், நாசியிலே சுவாசம் ஒரு மனுஷனை நம்பக்கூடாது என்று. ஆனால் கர்த்தர் மாறாதவராக இருக்கிறார். நம்முடைய ஜீவனுள்ள தேவன் நேற்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் மாறாதவராகவே இருக்கிறார். அந்த ஜீவனுள்ள தேவனுக்கே ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உறக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் கூட ஜனங்களின் சத்தம் ஒரு மனநிலை இல்லை, இருமனநிலை நிலையற்றது. ஆகவே இன்றைக்கு நாமெல்லாம் ஒருமனப்பட்டவர்களாக தேவனுடைய சமூகத்திலே ஒன்று கூடி ஜெபிப்போம். ஒருமனப்பட்ட மனம் நமக்கு வேண்டுமென்று கர்த்தரிடத்திலே வேண்டி இந்த நாளிலே விண்ணப்பித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களை இப்படி ஒரு மனநிலையோடு ஏக சிந்தையாய் உம்மை நோக்கி பார்க்க, உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய சித்தத்தின்படி நடக்க, உம்முடைய வழியிலே நீர் காட்டுகின்ற பாதையிலே, நீர் போதிக்கின்ற வழியிலே நாங்கள் நடப்பதற்கு உம்முடைய தயவும் உம்முடைய கிருபையும் எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.